ஹாப்பியா ஹெல்தியா ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK at just 49 lakhs. Call 7717273747.
திருமணம் பார்க்கும்போது இந்த ஆண்களுக்கு சொல்றது ஒத்தப்படையில தான் கல்யாணம் முடிக்கணும், ரெட்டப்படையில கல்யாணம் முடிக்கக்கூடாது. ரெட்டப்படையில கல்யாணம் முடிச்சா வாழ்க்கை நல்லா இருக்காது. இது நிறைய நாள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது உண்மைதானா?
சத்தியமாக பொய்
பல லட்சம் கோடிகளை போட்டு ஒரு கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறாங்க. அந்த பிள்ளை 8 மாசத்துல வீட்டுக்கு வந்துருது.
வந்துடுது.
ஒண்ணும் இல்லாம கோயில கல்யாணம் முடிக்கிறாங்க. அந்த பிள்ளை 2 குழந்தைய பத்தி ஜம்முன்னு ஜாலியா இருக்கு. இது என்ன சாமி?
ரைட்டான கேள்வி. இது விதி அம்சம் ஒன்று இருக்கு, நல்லா கேட்டுக்கணும்.
அதே மாதிரி சாமி, இப்ப புதன் தசா புதன் புத்தி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, இல்ல ராகு தசா ராகு புத்தி, சனி தசா சனி புத்தி நடக்குதுன்னா சுயபுத்தி வேலை செய்யக்கூடாதுன்னே சொல்றாங்க.
சுயபத்தி வேலை செய்யாதுங்கிறீங்க.
சுயபுத்தி வேலை செஞ்சா பின்னாடி அதை எடுத்து விட்டுறோம், சுயபுத்தி வேலை செய்யக்கூடாதுன்றாங்களே, இதுவும் உண்மையா?
சுயபத்தி வேலை செய்யாதுங்கிற அப்பட்டமான பொய். தனுசு லக்னத்துக்கு உடனே பணக்காரனாயிரணும், உடனே பேராயிரணும். குடும்பம் எல்லாம் நடக்கும். நல்லவங்களுக்கு இறைவன் கை கொடுத்து உதவுவார்.
லக்னாதிபதி 10ல இருந்தா கூட பிறந்தவங்க வாழ்க்கை சரி இருக்காதுன்றாங்க.
எல்லாம் லக்னத்தை பற்றி மட்டும் சொல்லக்கூடாதே.
ம்
ஒரே காம்பவுண்ட்ஸு சுற்றி உள்ளே போகணும்.
ம்
போகும் ஒரு பொண்ணு மண்டி போட்டு நாய் மாதிரி சோறு விட்டுருக்கு தலையில் வச்சு. என்னம்மா துரோகம் பண்ணுறவங்க, பலம் இருக்குன்னு சொல்லி பல பேர் கெடுத்தவங்க, பாவம் செஞ்சவங்க. சத்தியமாக சொல்ல வரேன், அது கூட தன்னை அனுபவிக்க ஆண்டை விட மாட்டார். இந்த காலை எத்துனேன். அவங்க அம்மா சொல்லுது, பாபி எத்தாரா? ஆமாம் கேள்வி சேர்த்து பார்ப்போம். எனக்கு அப்போ தெரியல அதை பற்றி. இந்த காலை எத்தனை, இந்த காலை எத்தனை. என்னுடைய கர்மம் எப்படி ஆச்சு?
திருமணம் பார்க்கும்போது இந்த ஆண்களுக்கு சொல்றது ஒத்தப்படையில தான் கல்யாணம் முடிக்கணும், ரெட்டப்படையில கல்யாணம் முடிக்கக்கூடாது. ரெட்டப்படையில கல்யாணம் முடிச்சா வாழ்க்கை நல்லா இருக்காது. ஒன்று 25, 27, 29ல முடிங்க, 28ல முடிச்சாங்க ரெட்டப்படை அப்படின்றாங்களே, இது நிறைய நாள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது உண்மைதானா?
சத்தியமாக பொய். சத்தியம் பண்ணிட்டேன்.
ம்
நான் 26 கல்யாணம் முடிச்சேன். நல்லா தான் இருக்கேன், சௌபாகியமாக இருக்கேன்.
ம்
26ல் 25ல் முடிக்கணும், 27ல் முடிக்கணும், 29ல் முடிக்கணுங்கிற அப்பட்டமான பொய். அதெல்லாம் கிடையாது.
ம்
நல்ல திசை இருக்கா, நல்ல திசா பற்றி கொடுத்தா, நல்ல நேரமாக பருவமாக கை முடிச்சிடணும்.
ம்
இந்த ஒத்தப்பட வச்சு சொல்கிறதா அப்பட்டமான பொய். இதை கண்டிக்க வேண்டிய விஷயம் அது இல்லை.
ம்
இது தெற்கு ரொம்ப ஜாஸ்தி. தெற்கு பக்கம், அதான் தெற்கு பக்கம் ரொம்ப சொல்லுவாங்க, 5 முடிக்க 9, அதெல்லாம் சும்மா.
ஆமா. ம்
இப்போ 5 முடிச்சு சொல்கிறாங்க, ராகு பூச்சி ஓடிக்கிட்டு இருக்கு, marriage பண்ண முடியுமா?
முடியாது,
சரி. 9 முடிச்சு சொல்கிறாங்க, கண்டமான கேது பூஜை வந்துட்டு இருக்கு, முடிக்க முடியுமா?
முடியாது.
திசா புத்தியை விட நேரம் நல்லா இருக்கா, ரெட்டப்பட வயசு, ஒத்த தான் பொய். நல்ல டைம் வருதா முடிச்சிடணும்.
ம் ம்
அந்த வயசையே பார்க்கக்கூடாது, பொய்.
ம்
இது மகா கட்டுக்கதை, இதை கண்டிக்கிறேன். ஒத்தப்பட ரெட்டப்பட வயசு சரியாக போச்சு. சுக்கு நீசம் மொத்த கல்யாணம் முடிக்கக்கூடாது, சுக்கு நீசம் வந்து பொண்ணையை கட்டக்கூடாது.
ம் மூல நட்சத்திரத்தை கல்யாணம் பண்ணக்கூடாது, ஆயில நட்சத்திரத்தை கல்யாணம் பண்ணக்கூடாது.
இப்போ கொலை சொல்கிறாங்க. ஐயோ மூட நம்பிக்கை, மூட நம்பிக்கை. மூல மாமா செத்து போவார், பொய்.
ம் அது பொய், நானே ஒத்துக்கிறேன்.
மாமா ஜம்முன்னு இன்னும் 10 கல்யாணம் முடிச்சுக்கிட்டு இருக்கேன், நல்லா இருக்கேன். என்ன ஆயிரம் மாமியார் இருக்காது, அவ்வளோ ஒற்றுமையாக இருக்காங்க. விசா வந்து சுயச புத்தனுக்காகாது, நல்லாத்தே இருக்காங்க. இதெல்லாம் மாற்றங்களை எவ்வளோ மாற்றிக்கணும் மக்கள்னு.
பூராடம் நூலாடும்.
போராட்டம் நல்லாத்தே இருக்குது.
ம்
மக்களுக்கு வந்து அந்த பல காலத்தை நம்பிட்டு அதை விட்டுடணும். நமக்கு எது திருப்தியை செஞ்சுக்கணும்.
ம்.
மனம் ஒன்று ஆத்ம திருப்தி.
ம்.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கான், எல்லாமே திருப்தி ஒன்று தான் ஓடுதே தவிர தேவையில்லாம சந்தேகப்பட்டு குழப்பிக்கிட்டு மனசை புண்ணாகக்கூடாது.
ம். ரொம்ப நாளா எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு சாமி. பல லட்சம் கோடிகளை போட்டு ஒரு கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறாங்க. அந்த பிள்ளை 8 மாசத்துல வீட்டுக்கு வந்துருது.
வந்துடுது.
ஒண்ணும் இல்லாம கோயில கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அந்த பிள்ளை 2 குழந்தைய பத்தி ஜம்முன்னு ஜாலியா இருக்கு. இது என்ன சாமி?
ரைட்டான கேள்வி. இது விதி அம்சம் ஒன்று நல்லா கேட்டுக்கணும். இப்போ சொன்னீங்களே, ஒரு 2 தரம் கட்டினாங்க, 3 தரம் கட்டினாங்க, அந்த வர்க்கத்தோடு சம்மந்தப்பட்ட சில கிரகங்கள் இருக்கு.
ம்.
இது நட்சத்திர தாமசமான கிரகம் அமைப்பது. அவனுக்கு இந்த மாதிரி கட்டி அசிங்கப்படணும். உதாரணத்தை எடுத்துங்களேன், ஒரு மேச லக்கணம் ஆகுது.
ம்.
மேச 7 செவ்வாய் வருது.
ம்.
அந்த 7 செவ்வாய் கெட்ட கிரகம் மாறாங்க பார்த்தால் 2 மனைவி, இல்லை மனைவி பங்கமாகும், இல்லை கணவன் இறந்துடணும், இல்லை சூசை நடக்கிறது ஒரு சட்டம் இருக்கு எனக்கு.
ம். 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 ம்.
மேச லக்கணம் தனித்து செவ்வாய் இருந்து செவ்வாயை மாரகமான கிரகங்களோ மாரகார சுக்கு 2 கூடியவன், அதை சேர்ந்து பார்க்கக்கூடாது.
ம். 2 குடையவன்.
சாரம்னா கெட்ட குரு பார்க்கக்கூடாது, பார்த்தா பங்கமாயிரும்.
ம்.
இது நிறையா நடக்குது. அது ஆதியந்தமான ஒரு கிரகத்துக்கு அடிப்படை யோகத்தை தவிர வேற ஒன்றும் கிடையாது. பல கோடி கல்யாணம் முடிச்சு வெளியே போகுதுன்னா கிரக சாரம் சரியில்லை, அது அமைப்பு அப்படி இருக்குது. கோயில் போய் கல்யாணம் நல்லா இருக்கணும், அவனுடைய யோகம் நல்லா இருக்குது. இதான் வித்தியாசமே தவிர இது கிரக அமைப்பு நேரம் ஒன்றும் கிடையாது.
ம். ம். வெறும் 10 பேர்த்த வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாரு சாமி.
நேரம் ஆமாம், ஓடி போய் கல்யாணம் நல்லா தெரியும்.
அவங்க நல்லா இருக்காங்க. ம்.
சிலருக்கு எப்படி இருக்குது, சிலருக்கு எல்லாருக்கும் இருக்குமா, சிலருக்கு செட் ஆகும், சிலருக்கு செட் ஆகும்.
ம். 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 ஒரு காணொளி பார்த்தேன் சாமி. நான் எப்பயுமே ஜோதிடம் சம்மந்தப்பட்டதுனால ஒரு காணொளி பார்த்தேன்.
ஸோ
அவர் ஒரு ஜோதிடர். அவர் ஒரு விஷயத்த சொல்றாரு. புதன் திசை, அது எந்த லக்னமா இருந்தாலும் சரி, எந்த ராசியில இருந்தாலும் புதன் திசை வந்தால் அவங்களுக்கு வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு இதெல்லாம் வந்தே ஆகும்ன்றாரு.
புதனுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. புதன் தசை கொண்டவங்களாம் கோடீஸ்வரர் இருக்காங்க, லாட்டி விழுந்திருக்கு, மந்திரியாக இருக்காங்க, 15 வருஷம் குழந்தை பிறந்த குழந்தையை பெற்றிருக்காங்க, போலீஸ் ஜட்ஜாக இருக்காங்க, திசை ஆரம்பிச்சோன்னே டாப்பாக இருக்காங்க.
ம். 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 ம்.
15 வருஷம் அந்த கேஸ் வெற்றியாக இருக்குது. அது எப்படி ஆச்சு? அங்கே ஒம்பளுக்கு போகவே இல்லையே.
ம். ம். அதே மாதிரி சாமி, இப்போ புதன் திசை புதன் புத்தி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இல்லை ராகு திசை ராகு புத்தி, சனி திசை சனி புத்தி நடக்குதுன்னா சுயபுத்தி வேலை செய்யக்கூடாதுன்னே சொல்றாங்க.
சுயபதி வேலை செய்யாதுங்கிறீங்க.
சுயபுத்தி வேலை செஞ்சா பின்னாடி அதை எடுத்து விட்டுரும். சுயபுத்தி வேலை செய்யக்கூடாதுன்றாங்களே, இதுவும் உண்மையா?
மக்களே இந்த மாதிரி கருத்தெல்லாம் மனத்தை போட்டு பதிய வச்சுக்கிறாங்க. சுயபுத்தி வேலை செய்யறது விதிப்படி நடக்க போகுது. எந்த ஜாதகம் சுயபுத்தி வேலை செய்ய தப்பு கிடையாது. சுயபுத்தி வேலை செஞ்சால் அடுத்த புத்தி வேலை தான் அப்படமான பொய். நல்ல கேந்திர வந்து முதல் சார்ந்து எல்லாம் கரெக்டாக தான் வரும்.
ம்.
புரியுதுங்களா? இப்போ சுயபுத்தி வேலை எல்லாமே நல்லா இருக்கும்.
ம்.
கிரக அமைப்பு அதோட சாரத்துக்கு பலன் கொடுக்குமே தவிர சுயபுத்தி வேலை செய்யாதுங்கிற அப்படமான பொய்.
ம். சுயபுத்தி வேலையே செய்யக்கூடாதுன்றாங்க.
தனுசு லக்கணத்துக்கு சுக்கிரன் வேலை செய்யக்கூடாது, சுயபுத்தி வேலை செய்யக்கூடாது. நல்லா கேட்டுங்க. தனுசு லக்கணத்துக்கு சுக்கிரன் சுயபுத்தி வேலை செஞ்சால் நல்லா இருக்காது, ஏன்னா பாவி ஆயிடுறான்.
ம். ம்.
குரு திசை சுயபுத்தி வேலை செய்யக்கூடாது. தனுசு லக்கணத்துக்கு குரு திசை சுயபுத்தி வேலை செய்யக்கூடாது, அது பாதகமாயிடுறான்.
ம்.
ரிஷப லக்கணத்துக்கு குரு சுயபத்தி வேலை செய்யக்கூடாது.
ம்.
இந்த மாதிரி லக்கணத்தை பொறுத்து சுயபத்தி வேலை செய்யக்கூடாது. தவிர பொதுவாக சுயபத்தி வேலை செய்யாதுங்கிறது அப்பட்டமான பொய்.
ம்.
செய்யலாம், பிற்பா எல்லாம் நல்லா தரும், திசை நல்லா இருந்தால் எல்லாம் வலுவாயிரும்.
நிச்சயமா. மீன லக்னத்துக்கு சுக்கிரதசை வந்துச்சுன்னா 85% இல்ல 95% பேர் கஷ்டம் தான் படுவாங்கன்றாங்க.
சத்தியம் கஷ்டம்.
ஏன்னா 3க்கு 8 கூடிய திசைன்றாங்க.
ஆனால் அதே சுக்கிரன் பலம் பட்டு 6ல் மறைஞ்சிச்சுன்னா 9 இருந்தால் நல்லது கொடுத்துரும்.
ம். ம்.
இப்போ மீன் லக்கணம் 3 8 கூடியவன் பலம் பட்டு 9 இருந்துச்சுன்னா
ம். ம். குரு பாச்சுன்னா?
பகாயோகம் ஆயிரும்,
ம்.
உல்டாவாக போயிடும். தனுசுக்கு குரு சுக்கிரன் பாவி, மீனத்துக்கு குரு பாவி. இது 6 11 கூடியவன், அது 3 8 கூடியவன். இதில் பாக்கியத்தில் இருந்தாலோ திரிகோணத்தில் இருந்தாலோ குரு பார்த்தா யோகத்தை கொடுத்துரும்.
ம். ம்.
சுக்கிரன் வன்மை யோகத்தை கொடுத்துரும்.
ம். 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 எல்லாத்துலயும் எல்லா ஜாதகத்துலயும் ஒரு யோகம் இருக்கு. தங்கப்பாண்டியா சொல்ற மாதிரி எல்லா ஜாதகத்துலயும் யோகத்தை தான் தேடணும்.
யோக jathagam இல்லாத எதுவும் எல்லாம் யோகம் தான்.
ம்.
நம்ம நடக்கிற பொறுத்து இருக்கு.
ம்.
நீ சொன்ன மாதிரி ஆறாரியை செயல்படுத்தணும், அனைத்து நன்மையாக இருக்கணும்.
ம்.
என்ன பொறுத்த மட்டும் இல்லை, மக்களுக்கு வந்து பொறுமை ரொம்ப தேவை.
ம்.
உடனே பணக்காரனாயிரணும், உடனே பேராயிரணும். பொறுமை எல்லாம் நடக்கும். நல்லவங்களுக்கு இறைவன் கை கொடுத்து உதவுவார். நம்பிக்கை வைங்க, அவ்வளோதான்.
ம். ம். இன்னைக்கு இன்ஸ்டன்டால வேணும்ன்றாங்க. நாங்க பொறுமையெல்லாம் இருக்க மாட்டோம். இன்னைக்கு போட்டா நாளைக்கு விளைஞ்சிடணும்ன்றாங்களே.
அது அவங்களுடைய ஆண்டை பார்த்து கொடுத்தா தான். நம்ம நந்தனாரா கண்ணை போட நெல் விளையிறதுக்கு முடியாது.
ம். லக்னாதிபதி 10ல இருந்தா கூட பிறந்தவங்க வாழ்க்கை சரி இருக்காதுன்றாங்களே.
லக்னாதிபதி எந்த லக்னாதிபதியும் எந்த 10 கூட போய் நல்லா இருக்காங்கிறது சிலருக்கு இருக்குது, சிலர் நல்லா இருக்கு, சிலர் நல்லா இருக்காங்க, சிலர் கஷ்டப்படுறாங்க.
இந்த லக்னாதிபதி தான் சொல்றாங்க. ம். ம்.
எல்லாம் லக்னாதிபதி மட்டும் சொல்லக்கூடாதே.
ம்.
லக்னாதிபதி 10 இருந்தால் எல்லாம் பாதகமாக இருக்க போது அதெல்லாம் சும்மா
ம். ம். லக்னாதிபதி மறைஞ்சிருச்சு, இல்ல லக்னாதிபதி நீச்சம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து 3 மாசத்துக்கு ஒரு தடவை மொட்டை எடுத்துக்கிட்டா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும், சுபிட்சமா இருக்கும்னு ஒருத்தர் சொன்னாரு.
மொட்டை இருக்க தீ காது ஊற்றிக்கலாம். இது அறியாமை.
ம்.
யார் இப்படி சொல்கிறது? அப்படி அது எப்படி வரும்?
ஒருத்தர் சொல்லியிருக்காரு. ம்.
லக்னாதிபதி வந்து 6ல் மணி தோசாதிபதியா? இப்போ சிம்ம லக்ன சூரியன் மறையிறது நம்ம நல்லது தெரியுமா உங்களுக்கு?
ம். நல்லதா?
பிறகு சிம்ம லக்னம் சூரியன் 6ல் மறைந்து பெருமை, அப்போ பொறுப்புனா அப்போ ஆன்மீகவாதி.
ம். ம்.
அதே சுக்கிரன் வந்து லக்கணத்து 7ஆம் பாவம் மறைந்தா சக்கரவர்த்தி.
ம்.
எல்லாமே லக்னாதிபதி மறைந்தா கெட்டு போகிறது அப்பட்டமான போய் மொட்டையெல்லாம் இருக்கக்கூடாது.
ம்.
சும்மா அர்த்தம் இல்லாமல் கற்பனைக்கிறது.
ம்.
லக்னாதிபதி மறையலாம், மறை தப்பு இல்லை, இருக்கிற பொறுத்து இருக்கு.
ம்.
மொட்டை எடுத்து என்ன செய்ய போகிறாங்க சாமிக்கு?
ம்.
சாமிக்கு மொட்டை இருக்காரா?
ம். சாமிக்கு மொட்டை எடுத்துடணும் 3 மாசத்துக்கு ஒரு தடவை.
நம்ம முடிய வளராது, சும்மா தேவையில்லாத கற்பனை இதெல்லாம் வேணாம்.
ம். ம். ம்.
இப்படித்தான் ஒரு ஜாதகத்துக்கு 13 வருஷம் குழந்தை இல்லைன்னு சொன்னாங்க.
13 வருஷமா குழந்தை இல்லை.
ஏற்கனவே சூரியன் பார்க்க வந்தாங்க, திருவிழா இருக்கேன். அப்போ பார்க்குறோம், நான் சொன்னேன், அம்மா குழந்தை கிடைக்கும், வைத்தியம் பண்ணி குழந்தை எடுக்க வேண்டிய சூழ்நிலை வருது, கவலைப்படாத, நிச்சயமாக கன்ஃபார்ம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிவிட்டேன். சொல்லி 15 நாள் ஆச்சு. ஒரு நாள் சந்தர்ப்பம் அந்த வாத்து நான் வீட்டு பார்க்க விட்டு, அவங்க வீட்டில் பக்கத்து வாத்து பார்க்க கூப்பிட்டு போயிருந்தாங்க. அப்போ போயிருக்கும்போது ஒரே காம்பவுண்ட்ஸு சுற்றி உள்ளே போகணும்.
ம். ம்.
போகும் ஒரு பொண்ணு மண்டி போட்டு நாய் மாதிரி சோறு விட்டுருக்கு தலையில் வச்சு.
கதவை திறந்து விட்டு செஞ்சுருக்காங்க. திறந்தாலும் தெரியாது. என்னம்மா இல்லையே குழந்தை இல்லையா அந்த பொண்ணுக்கு, அதனால் நாய் மாதிரி யாரோ சோசியர் சொல்லி சாப்பிட சொல்லிட்டுருக்காரு. உண்மை நியலி, நான் சொல்ல உண்மை நியலி இது.
ஐயோ பாவம். ம்.
சோறு மாதிரி சாப்பிட வச்சிருக்காரு. எத்தனை வாரமா? ஒரு 40 தான் சாப்பிட வச்சிருக்காரு. சொல்லி ஈரத்தலையோட ஈரத்துக்கணும். அவன் நான் சொன்னேன், இந்த மாதிரி யாரும் வந்திருக்காருன்னு கேட்டேன். யாரும் வந்து தெரியாது இருந்தாங்க. அவன் பார்க்க முடியுமான்னு கேட்டேன். அங்கே உட்காந்தேன். அது யாரும் வந்த பொண்ணு.
ம். ம்.
என்னம்மா நீங்கள் சோசியம் பார்த்து பண்ணேம்மா? ஆமாம். ஒரு குழந்தை போய் யார் மூலம் சாப்பிடுறது? எங்கள் அத்தை ஒரு அத்தம் கூட்டு போச்சு, இந்த மாதிரி சாப்பிட்டோம். முட்டாத்தனமாக செய்யாத, ஒரு குழந்தை கிடைக்கும் போது வயது வெட்ட குழந்தை பிறக்கும், இந்த மாதிரி அறியாமல் செய்யாமல் ஆபத்து உண்டாயின்னு சொல்லிவிட்டேன்.
ம்.
கத்தி விட்டேன், கோவம் கத்தி விட்டேன். ரைட் முடிஞ்சுச்சு. அந்த மாதிரி போட்டு நம்பிருச்சு. அதை விட்டுருச்சு போட்டுருக்கு. டக்குன்னு குழந்தை கன்ஃபார்ம் ஆச்சு.
ம்.
நானும் 2 குழந்தை சொல்லியிருந்தேன், 3 குழந்தை பெற்றுக்குச்சு.
ம். ம். ம்.
ஒரே டைம் 2 பையன் ஒரு பொண்ணை பெற்றுக்குச்சு.
ம்.
அது கொஞ்சம் கஷ்டமாக டெலிவரி இருந்து ஒரு
பிரசவ செலவு மிச்சம் இல்ல. ஒரே டெலிவரியில 3 பிரசவம்.
3 குழந்தை பெற்றுக்குச்சு.
ஆ.
அது நாய் மாதிரி திங்கிறையே, ஒரு வாரம் மொத்தம் 3 நாள் சாப்பிட்டு போட்டுருக்கு. நான் போய் பார்க்க போய் 48 நாள் சாப்பிட்டா தான் குழந்தை பிறக்கிறது. அது எவ்வளோ அறியாமை தெரியுமா?
ம்.
இந்த பரிகாரத்தாலே மக்கள் ரொம்ப இது பண்ணிடுறாங்க.
ம். ம். ம்.
இன்னொரு முக்கியமான பாயிண்ட், ஒரு ஜாதகர் எப்படி அந்த பொண்ணு பூ படையில
பூப்படையல். ஆ. ம். ம்.
ஒரு பூ அந்த பொண்ணு அப்போ ஜாதகம் என்ன போடுறாங்கன்னா, அந்த பொண்ணுக்கு 19 வயசுக்கு வர வேண்டிய ஒரு வாய்ப்பு இருக்குது, திசாபுத்தி வரும்போது நல்லா இருக்கும், ஒரு சாஸ்திரம் போட்டிருக்கான்.
ம்.
அதுக்கு கிரகத்தை பார்க்குறேன். ஏன்னா லக்கணம் வந்து கன்னியா லக்கணம், லக்கணத்துக்கு 9 கூடிய பாக்கியம் சுக்கிரன், அது 2ல் இருக்குது. இருந்து அது செவ்வாய் பார்த்துருது. இந்த லக்கணத்துக்கு 3 8 கூடிய செவ்வாய் பார்த்துருது.
ம்.
தாமதப்படுத்தி உருவாகணும்.
ம்.
அப்படி பார்க்கும்போது ஆகலை. அதுக்கு யாரோ ஒரு பரிகாரம் பண்ணிருக்காங்க. எப்படி பரிகாரம் பண்ணிருக்காங்க சொல்லுங்கப்பா?
தெரியலையே.
நிறம் ஒரு தண்ணி எடுத்து தலையை தூக்கி வச்சுட்டு விநாயகரை டெய்லி 18 முறை சுற்றி சுற்றி தண்ணி ஊற்றணும்.
ம். ம்.
இது ஒரு 3 மாதம் செஞ்சால் இப்போ பூ பழமிட்டாங்க.
ம்.
இது யாரோ சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. எத்தனை நாள் செஞ்சுருக்கேன்னு சொல்லி நான் 3 நாள் செஞ்சுருக்கேன், 3-4 நாள் செஞ்சுருக்கேன். செய்ய வேணாம், டைம் வந்துடு, வெயிட் பண்ணுமா, வெயிட் பண்ணு சத்தம் போட்டு இப்போ கேட்ட அந்த பிள்ளை ஆகலை. இப்போ ஒரு பெரிய மனுஷன் ஆயிடுச்சு, ஆயிடுச்சு, பெரிய மனுஷன் ஆயிடுச்சு.
ம். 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 ம்.
அந்த நேரம் தான் ஆக முடியும்.
ம்.
இதுக்கு போய் குடத்து போய் தண்ணியை சாமியை ஊற்றி, இதெல்லாம் மக்கள் சாமிக்கு தப்பு தப்பு சொல்லல, கொடுமைப்படுத்தக்கூடாது சாமியை.
ம். ம். சாமியே அப்புறம் தாங்காது.
பாவம்.
நீங்க தான் சொல்றீங்களே கோயிலுக்கே போவேணாம், நீங்க போயிட்டு பார்த்து வந்துருங்கன்றீங்களே, கோயிலுக்கே போவேணாம்ல சொல்றீங்க.
ஆமாம், அந்த காலம் சாவித்திரி, அனுசியா, கண்ணகி கோயிலுக்கு போனாங்க.
ம்.
விலை கூட பற்றி வச்சுருப்பாங்களா? பிரம்மாவா கடவுளே குழந்தையாக்கிட்டா, மதுரையை எடுத்தா, சூரியன் பதிபக்தி அன்பு. உண்மையான பக்தியை சாமி செய்தி சாய்க்கும்.
உண்மையான பக்திக்கு தான் சாமி செவி சாய்க்கும்.
பக்தி தான் சாமி செய்தி சாய்க்கும். மற்ற சும்மா சும்மா வேஸ்ட்டு.
ம். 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 ம்.
இன்னொன்று சொல்கிறவன், இப்போ நான் பலம் இல்லாதவன் சார், பலம் இருக்காங்க, யாராச்சும் துன்புறுத்துறாங்க, நான் அடிக்க முடியாதே, யாராச்சும் துன்புறுத்துறாங்க, கொடுமைப்படுத்துறாங்க, அவங்க ஒரே பொறுமை, சகிப்புத்தன்மை, பகவான் பார்த்துக்குவாரு. ஆனால் நம்ம அடிச்சா ஓடி அடிக்க முடியும்.
அதை பார்த்து அடிச்சா சட்னியா போயிடுவாங்க.
உண்மை உண்மை சார், உண்மை உண்மை.
சத்தியம் நிறைய பார்த்துருக்கேன். இதை இந்த குடும்பம் நிறைய காலைக்கு வராத பார்த்துருக்கேன்.
ம்.
கண்ணு ரெண்டு குத்தி வெளியே வந்ததை பார்த்துருக்கேன்.
அதெல்லாம் ஒண்ணு சொல்லுங்களேன் மக்களுக்கு, அதுவாது ஒண்ணு ஒண்ணு வருதான்னு பார்ப்போமே.
கொடுமையை பார்த்துருக்கேன். இப்போ இது ரக்கத்தை சொல்லவா சாப்பிட்டப்படி சொல்லவா?
இல்ல கதையாவே சொல்லிருங்க, அது புரிஞ்சிடும். லக்னத்தை விட கதையா சொல்றப்ப கொஞ்சம் நல்லா புரிஞ்சிடும்.
ஒரு கொடுமை. அந்த ஆள் ரொம்ப கொடுமைக்காரன், பெரிய பலசாலி, பெரிய கந்து வெட்டி கொடுத்து தண்டனை பண்ணி பெரிய பணக்காரன், ரொம்ப அதிகாரம் பண்ணுறவன். எல்லாத்தையும் அடிச்சிடுவான், டமாரம் அடிச்சிடுவான், எல்லாம் கஷ்டப்படுத்துவான். அதில் வந்து ஒரு முக்கியமாக ஒரு செட்டியார் ஒரு இருந்தார், ஒரு கடை வச்சிருந்தார், செட்டியார் கடை வச்சிருந்தார். அந்த ஆள் பணம் தரல போட்டுருக்கு, ஒரு 3 மாத தவணை கட்டலை போட்டுருக்கு. போய் எல்லாத்தையும் அடித்து கத்தி உடச்சி அடிச்சு இழுத்து போட்டு அவங்க அம்மா அந்த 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 அம்மா பொடிச்சது கீழே போட்டான். அந்த அவர் பொண்டாட்டியை வயசானவங்க, ஒரு 60 வயசு ஆமாம், கீழே போட்டு மண்டை உடஞ்சி போச்சு.
இழுத்து கீழே போட்டு விட்டார். ம்.
மண்டை உடஞ்சி அதை சுட்டு குடிச்சு போலீஸ் ஒன்றும் சரியாக போச்சு. அந்த ஆள் கடவுள் நான் சொல்றேன், கடவுள் இருக்கார், பயப்படாதீங்க, நீ போய் கேஸ் போடுவீங்க, அடிப்பீங்க, ஆணு தண்டிப்பார். அது எப்படி ஆச்சுங்களா? அவன் பைக்கில் போய்கிட்டு இருக்கான், பெரிய போட்டோ நல்லா போட்டா இருப்பான். பைக்கில் போய்கிட்டு இருக்கும்போது மாடு குறுக்க வந்திருக்கு, பைக்கு வாரி விட்டுச்சு. வாரி விட்ட உடனே அந்த காலத்து இந்த எள்ளு குச்சி, எள்ளு இருக்கு, எள்ளு வெட்டி வெட்டி போய் ரோட்டில் காயப்பட்டுப்பாங்க தெரியுமா உங்களுக்கு?
ம். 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 தெரியும் தெரியும்.
எள்ளு எள்ளு அந்த குச்சி காயப்படுவாங்க.
எள்ளு வெட்டி காயப்பட்டிருப்பாங்க. ம்.
அது விழுந்த ரெண்டு குச்சி கண்ணை குத்திருச்சு, ரெண்டு கண்ணு கணக்கி போச்சு.
ம்.
எள்ளு குச்சி, எள்ளு இருக்குல்ல எள்ளு, அந்த குச்சி காயப்பட்டுருக்காங்கல்ல, அதை விழுங்க மொட்டையாந்துக்கு போட்டுருக்கு, ரெண்டு கண்ணு குத்திருச்சு, ஒரே குத்து குத்திருச்சு.
ஆமா ஆமா. ம். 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 ம்.
இதையும் பார்த்துருக்கேன்.
ம்.
பொண்டாடி எப்போ இம்சை பண்ணுறது, பொண்டாடி ரொம்ப கொடுமை பண்ணுறது, எப்போ பார்த்தாலும் தொல்லை பண்ணுறது.
ம்.
எங்களை சோதியம்மா கூட்டம் வந்து எங்கள் பாட்டியா அசிங்கமாக பேசாத, அந்த பேசாத சிவராஜ் பாவம் மாடி திட்டாத, எவ்வளோ போன பேசாத, மூஞ்சி அழகு கன்றாக இருக்கு, நல்ல பொண்ணு தான் புரியா, ஐயோ ரொம்ப கொடுமை தான்.
ம்.
ஆங்கூர் பாளையம் ஒரு ஊர் இருக்குது, ஆங்கூர் பாளையம் ஒரு ஊர் இருக்குது, கம்பத்து ஆங்கூர் பாளையம். பைக்கில் போய் வசூல் பண்ணுறது. அது அந்த ஸ்ரீராம் சிட்பண்டில் வேலை பார்த்துக்கிட்டு பைக்கில் போய்கிட்டு இருக்கும்போது நல்லா கேட்டதுதான் உண்மை.
ம். ம்.
அதை பொண்ணு சும்மா விடுமா, எப்போ பாரு திட்டுறது அடிக்கிறது. மாட்டு வண்டி முன்னுக்கு போயிருந்துருக்கு, இவன் வேகமாக போயிருக்கு, சைடு போயிருக்கான், சைடு வண்டி வாரி விட்டுச்சு. வாரி மாட்டு கலப்பை கொக்கி இருக்குல்ல, அந்த கொக்கி ஒத்த கண்ணை பிடுங்கி அதுலேயே மாட்டிக்கிடுச்சு.
பாப்பா. ம்.
இந்த ஒரு கண்ணு அதிலே மாட்டிக்கிறது, ஒரு கண்ணு போய் இப்போ ஒத்த கண்ணே உன் பையன் கோழி உன்னை திட்டுமா, அந்த பொண்ணு திட்டுறதில்ல, தன்னை உணர்றான், தவறு உணர்றான், தப்பு பண்ணிட்டுமே.
ம். ம்.
நிறைய பார்த்துருக்கீங்க, தண்டனைக்குரிய நிறைய பார்த்துருக்கீங்க.
ம். ம். ம்.
கர்மம் செஞ்சவங்க, சொத்தை ஏமாத்தினவங்க, அழுது சொத்தை மோசம் பண்ணுறவங்க, துரோகம் பண்ணுறவங்க, பலம் இருக்கும் சொல்லி பல பேர் கெடுத்தவங்க, பாவம் செஞ்சவங்க. சத்தியமாக சொல்ல வரேன், அதுக்குரிய தண்டனை அனுபவிக்க ஆண்டை விட மாட்டார்.
ம். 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 ம்.
நல்லது செய்ய சொல்றது தான் முக்கியமான பாயிண்ட்டு. ஒருத்தர் பிள்ளையால் கஷ்டப்படுவாங்க, ஒருத்தர் புருஷனால் கஷ்டப்படுவாங்க, ஒருத்தர் பொண்டாட்டியால் கஷ்டப்படுவாங்க, ஒரு சொந்தத்தால் கஷ்டப்படுவாங்க, ஒரு நோயால் கஷ்டப்படுவாங்க, ஒரு இது மாதிரி ஒவ்வொரு வீடு கஷ்டத்தை ஆண்டை கொடுத்துருக்காங்க.
இந்த கஷ்டம் சொல்றப்ப தான் எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது சாமி. இதெல்லாம் கூட நம்ம பார்த்துக்கலாம். ஒரு அலுவலகத்தை வேலை பார்க்குறப்ப தனக்கு கீழே இருக்க ஊழியர்களை டார்ச்சர் பண்றாங்களே ஒரு மேலதிகாரி.
அது அதை விட கொடுமையாயிரும். அது நிச்சயம் தாத்த தனியாக வரும்.
ம்.
ஒரு துளி பெருவெள்ளம் ஆயிரும், நிச்சயம் நடக்கும்.
ம்.
வேணா அந்த இந்த இந்த கால் விலைக்கு காரணம் நீ நான் பேட்டி தர இன்னைக்கு என் மக்களை பேட்டி தரப்ப எங்கள் பாட்டி இருந்துச்சு, எங்கள் அப்பா பார்த்த அப்போ வறுமையின் கொடுமை, உயிர் போராடிக்கிட்டு இருக்கு.
இந்த கால் வலிக்கு காரணம் சொல்றீங்களா?
எஸ், அந்த கர்மத்தை அனுபவிக்கன்னு சொல்ல வரேன்.
ம். ஆ.
இப்படிதான் சொன்னது, இப்போ தான் சொல்ல போகிறேன்.
ம்.
வயசு உயிர் போராடிக்கிட்டு இருக்கு. அப்போ வறுமையின் கொடுமை, இந்த பாட்டி எனக்கு பிடிக்க முடியாது, எப்போ திட்டிகிட்டே இருக்கும். எனக்கு கரெக்டாக 13 வயசாச்சு. அந்த கல்வி எத்துனேன், இந்த காலை எத்துனேன்.
ஓ!
அப்போ அம்மா சொல்லுது, பாபி எத்தாரா? ஆமாம், கேள்வி சேர்த்து பார்ப்போம். எனக்கு அப்போ தெரியல அதை பற்றி. இந்த காலை எத்தனை, இந்த காலை எத்தனை. என்னுடைய கர்மம் எப்படி ஆச்சு?
கால் வலி இப்ப இருக்கு.
நடக்கவே இல்லை.
நடக்க முடியல.
கர்மக்கு அனுபவிக்கிறேன். அதனால ஒரு சாந்தமாக இருக்குது எனக்கு. நான் செஞ்ச கர்மத்தை அனுபவிக்கணும்ல, ரைட்டு. யாரையும் மதிக்க மாட்டேன், யாரும் சட்டம் பண்ண மாட்டேன். பெரிய நெவர் மேன். நான் தான் அதிகாரத்தோர்னேன், அந்தஸ்து. நான் பண்ண சட்டை பயங்கரமாக சட்டம் எல்லாத்தையும் மதி அப்படி எதையும் நினைக்க மாட்டேன். பணம் தொட்டு தொழில் இந்த மாதிரி. ஆனால் யாரும் ஏமாத்திர மோசம் பண்ணல, ஒரு
கர்வம், அகங்காரம்.
அகங்கம் பண்ணல. சம்பாதிக்க பெயராகணும் என்ன.
ஆமா, நம்ம தான் பெரிய ஆளு.
ஆமாம், நம்மளால யாரும் இருக்காங்க. நான் ஆன்லைன் பார்த்தேன், ரைட், நேரம் வருது. அஷ்டம சனி ஆரம்பிக்குது, ஏழரை சனி ஆரம்பிக்குது. நேரத்தில் அந்த அந்த 20 வருஷம் முன்னுக்க பணம் போச்சு, ஓப்பன் ஆச்சு, கண்டமாச்சு, எல்லாத்தையும் பிறந்து எடுத்து அடக்கி வச்சு முடிச்சாங்க.
ம்.
ஒரு செகண்ட் பகவான் தனிச்சிட்டாரு. இப்போ பாருங்க, ஆஃபீஸை பாருங்க. ஆஃபீஸ் ஒழுங்கு வேலை பார்த்து இல்லை. காலைல போனால் நைட்டு 10 மணி உட்காந்துருப்பேன்.
ம்.
துட்டு சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும். எவ்வளோ வீடு மதிக்க மாட்டேன். பணம் சம்பாதிக்கணும்.
அப்ப.
இப்போ தான் இப்போ ஆப்பாளியா தேவசியத்தில்
ம். இப்ப எங்க மதிக்காம எல்லாத்துக்கும் பாத்துங்களே சாமி.
என்ன மதிக்கலையே, என் உடம்பு மதிக்கலையே.
உங்க உடம்ப மதிச்சுக்கல. ஆ.
என் உடம்பு சொல்லுதே, எத்தனை ஆஃபீஸ் மயக்கம் போட்டுருக்கீங்க, விழுந்துருக்கீங்க, என் உடம்பு நான் கண்டுக்கலையே. உடம்பு என்ன செய்ய போகுது? அந்த அசால்ட்டான பெருமை மொத்தமாக ஆப்பு வச்சு உட்கார வச்சு போச்சு.
ம். ம்.
இப்போ அடங்கி போய் உட்காந்துருக்கேன்.
ம்.
என்ன மதிக்கலையே, என் ஆத்மாவை கேட்கலையே, என் ஆத்மாவை பற்றி நான் மதிக்க கூட இல்லையே. எவ்வளோ சொல்லும், பொறுமையாரு, விட்டுரு, ஓய்வரு, நினைக்கிறதே கிடையாது. உள் மனசை நான் மதிக்கிறதில்ல. அந்த 6 விலைக்கு வாங்கிட்டேன், விட்டு போட்டேன். இப்போ தான் 6 விலைக்கு வாங்கி வச்சிருக்கேன்.
ம்.
7ஆம் அறிவு தான் ஜாஸ்தியாக இருப்பேன்.
ம். ம். பிறக்கும்போது மனுஷன் மூச்சு, நேரம், karma 3 தானே கொண்டு வர்றாங்க.
ஆமாம், வாழ்க்கை ஓடுது.
இதுக்குள்ளதானே அவங்க வாழ்க்கை இருக்கும். இதுல என்ன சம்மந்தம் இருக்கு? அந்த மூச்சு, நேரம், karma வேற எதையும் கொண்டு வர போறது இல்லை. மூச்சு விட்டாதான் நம்ம மனுஷன் கொண்டு வர போறோம்.
இல்லை,
பிறந்த நேரம் ஒண்ணு கணக்காது. அதோட நம்ம முன்ஜென்ம karma, ஊழ்வினை karma என்ன இருக்கோ அதோட சேர்த்து தானே பிறக்கிறோம்.
பிரம்மா விஷ்ணு சிவன், இது மூணு தான் அது அடக்கம்.
ம்.
இந்த மூச்சு பிறக்கிற பார்த்தீங்கன்னா பிரம்மா விஷ்ணு சிவன், இந்த மூணு அடக்கம். மூணு அடக்கத்தில்.